ஹா ஹெக்கா சீன் ஒன். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் டார்க் மோட் பத்தி பேச போறோம். இது வெறும் ட்ரெண்டா இருக்கு இல்ல ஒரு தொழில்நுட்ப புரட்சியா? டார்க் மோட் என்பது சும்மா ஸ்டைலா தெரியுதுக்கா மட்டும் இல்லை. குறைந்த வெளிச்சத்துல நீங்க வேலை செய்யும் போது கண்ணுக்கு ஏற்படும் சிரமத்தை குறைக்கிறதுக்கு தான் இந்த டார்க் மோட் வடிவமைக்கப்படுது. பிரேக் டைம் புரோட் பாயிண்ட் நீல நேர் வெளிச்சம் குறையும் போது உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் திரையே அதிக நேரம் பார்க்கும் போது ஏற்படும் கண் சோர்வும் குறையும். இருங்க, இன்னும் நிறைய இருக்கு. டார்க் மோட் உங்க போன்ல இருக்கிற பேட்டரி சக்தியை மிச்சப்படுத்தும். அதனால நீங்க போனை அதிக நேரம் ஸ்க்ரோல் பண்ணும்போது இது ரொம்பவே உதவியா இருக்கும். இரவு நேரத்துல வேலை செய்யறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான வசதி. டார்க் மோடை ஆன் பண்ணது ரொம்ப சுலபம். உங்க போன்ல செட்டிங்ஸ் பகுதிக்கு போங்க. அங்கே டிஸ்பிளே ஆப்ஷன்ஸ பாருங்க. அங்கே ஒரு ஸ்விட்ச் இருக்கும், அதை பண்ணிட்டா போதும். அவ்வளவுதான். உடனே உங்க கண்ணுக்கு நிம்மதியும் போன் பேட்டரிக்கும் கூடுதல் சக்தியும் கிடைக்கும். ஜெய். இனிமேல் இரவு நேரத்துல உங்களுக்கு பிடிச்ச டெக் நியூஸ் படிக்கும்போது டார்க் மோடை ஆன் பண்ண மறக்காதீங்க. உங்க கண்களும் போனும் உங்களுக்கு நன்றி சொல்லும்.